வணக்கம்.
வணக்கம்மா.
நம்ம கோவில் எங்கே இருக்குது?
நம்ம கோயில் வந்து திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டியாணி கிராமத்தில் ஸ்ரீ கட்டுமலை முருகன் பெருமானுடைய ஆலயம் அமையப்பெற்றிருக்குமா.
நம்ம கோவிலுக்கு திருவாரூர், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், திருத்துறைப்பூண்டி வழியாக வருவதற்கு வழி.
சரிம்மா. நம்மளுடைய கோயிலுக்கு தஞ்சாவூர் அல்லது திருவாரூராக இருக்கட்டும் அல்லது நாகப்பட்டினமாக இருக்கட்டும், இந்த மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடியவர்கள் வந்துட்டு திருவாரூர் வந்து வர்றது எளிது. திருவாரூர் வந்துட்டீங்க, திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நமக்கு மினி பஸ் வசதிகள் உண்டு, ப்ரைவேட் பஸ் உண்டு. நமக்கு அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் திருத்துறைப்பூண்டிக்கும் திருவாரூருக்கும் இடையில மாவூரில் இறங்கி நம்மளுடைய கோவிலுக்கு ஆட்டோ வசதிகள் அங்கேருந்து உண்டு, அந்த வழியால் வரலாமா. அதுக்கப்புறம் நீங்கள் திருத்துறைப்பூண்டி ஆக இருந்தாலும் நீங்கள் மாவூர் வந்து நம்ம ஆட்டோ வசதி இருக்குது. மன்னார்குடி பட்டுக்கோட்டையிலேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மன்னார்குடி வந்துட்டு மன்னார்குடியிலேருந்து வடபாதிமங்கலத்துக்கு பஸ் வசதி இருக்குது. அங்கிருந்து நம்ம கோயிலுக்கு தேவையான ஆட்டோ வசதிகள் இருக்குமா.
நம்முடைய கட்டுமலை முருகன் சுவாமியை கும்பிட நாள் என்னென்ன நாள்?
அதாவது நம்மளுடைய கட்டுமலை முருகப்பெருமானை என்னென்ன நாளில் கும்பிடலான்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் வந்து சஷ்டி, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை மிக உகந்த நாள். இந்த நாட்களில் நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகம் நடக்கும். இந்த நாளில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியதுமா.
செவ்வாய்க்கிழமை வந்தால் என்ன பலன்?
செவ்வாய்க்கிழமைகளுக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட நாள்களுக்கு ஒரு பலன் இருக்குது. குறைந்தது ஒரு 5 நாள், 5 வாரம், 5 செவ்வாய்க்கிழமைகள் நம்ம வரோம் அப்படின்னா நம்ம தொழில் தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகளை விலகிடும். வீடு கட்டுறதா இருந்துச்சுன்னா அந்த தடைகளை விலகிடும். தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் வந்தாங்க அப்படின்னா கல்யாண தடைகள் நிவர்த்தனை ஆகும். 21 அல்லது 15 இந்த செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ச்சியாக வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் பாக்கியம் அமைஞ்சிடும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோவிலில் காலகாலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த நாட்களில் வரும்பொழுது இந்த பலன் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது நம்மளுடைய கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறைமா.
இந்த கட்டுமலை கோவில் பரிகாரம் என்னென்ன செய்வாங்க?
அம்மா, நம்மளுடைய கட்டுமலை முருகன் கோயிலில் என்னென்ன பரிகாரம் செய்வாங்கன்னு கேட்டிருக்கீங்க. நம்மளுடைய கோவிலில் என்னென்ன பரிகாரம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் வந்துட்டு திருமண தடைகளுக்காக வாழை மர கல்யாணம் பண்ணி அந்த வாழை மரத்தை வெட்டி பரிகாரம் செய்கிறது நம்ம கோயிலில் விசேஷமாக நடக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய ஆலயம் இருக்கிறதுனால இந்த கோயிலில் மிளகாய் யாகங்கிறது சிறந்த பரிகாரமாக இந்த இடத்துல நடக்குது. இந்த இடத்துக்கு வரக்கூடியவர்கள் குழந்தை இல்லாமல் வரக்கூடிய பக்தர்கள் அதிகம். அவங்களுக்காக அமாவாசை பௌர்ணமியில் இங்கே இருக்கக்கூடிய புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் மாசாணி அம்மனுக்கும் வளைகாப்பு பூஜை நடைபெறுதுமா. இந்த நாட்களில் அம்மா வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு 100க்கு 100% இருக்குது.
அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் எத்தனை மணிக்கு யாகம் நடக்கும்?
அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு சரி, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாட்களும் நம்மளோட கோயிலில் யாகம் நடக்கும். இந்த யாகம் எத்தனை மணிக்கு நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவிக்கு உரிய யாகம் அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு ஆரம்பிப்பாங்க.
6 மணி வரைக்கும் 2 மணி நேரம் தொடர்ந்து இந்த யாக பூஜைகள் நடக்கும். வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு ஆரம்பிக்கிற யாகம் 9, 9:15 வரைக்கும் இந்த கோயிலில் தொடர்ந்து யாகம் நடக்கும். அதை தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் முடிகிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகுது ஆகும் கண்டிப்பாக. அந்த பூஜைகள் அனைத்துமே விசேஷம். இதில் நம்ம கலந்துக்கிறதுனால கந்திஷ்டி, பொச்சரிப்பு, பொறாமை, போட்டி, மந்திரம், தந்திரம் இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நிறைய அமைச்சு கொடுக்குறாங்க அம்மா. கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறவங்க வீட்டில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா?
கருப்பணசாமி வாரத்தில் எத்தனை முறை பார்ப்பீங்க?
வாரத்தில் கருப்பண்ணசாமியை வந்து நல்ல கேள்விமா. நிறைய பக்தர்கள் வந்து அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு கருப்பண்ண சுவாமி வழக்கம் போல் அருள்வாக்கு உண்டு. புதன்கிழமை கண்டிப்பாக கருப்பசாமியோடைய அருள்வாக்கு உண்டு. அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு இரவு 12 மணிக்கு வாக்கு உண்டு. அது அந்த நேரத்துக்கு வந்து கேட்கக்கூடிய பக்தர்கள் கேட்டுக்கலாமா.
குழந்தை இல்லாதவங்கள மருந்து சாப்பிடணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில் இதுதான் முக்கியமான கேள்வியே. குழந்தை இல்லாதவங்க மலைவேம்பு சாப்பிட்றதுக்கு நம்ம கோயிலுக்கு வருவாங்க. காலையில் வெறும் வயிற்றோட 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கோயிலுக்கு வந்துடணும். சாப்பிடக்கூடாது, எந்த விதமான தண்ணியோ ஆகாரங்களோ எதுவும் இருக்கக்கூடாது. பல் துலக்கிட்டு அவங்க நேராக ஆலயத்துக்கு வந்துடணும். அங்கே ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய மருந்தை சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழிச்சதுக்கு பிறகு தான் அவங்க வந்து சாப்பாடோ இல்லை வழக்கமாக அவங்க எடுத்துக்கக்கூடியதை எடுத்துக்கணும். 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லைங்கிறவங்க கூட இந்த கோயிலில் வந்து மலைவேம்பு சாப்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பேர் இருக்குது. அந்த ஒரு அற்புதத்தை அம்மா செஞ்சிட்டு இருக்கிறாங்கம்மா.
இதெல்லாம் நடந்து விட்டால் உங்களை நாங்கள் எப்போ வந்து பார்க்கலாம்?
அம்மா இது எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னா பெரும்பாலும் பக்தர்கள் வந்துட்டு இப்போ குழந்தை இல்லாதவங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து கன்சீவ் ஆனவங்க இந்த இடத்துல பேர் ரசீதியை பதிவு பண்ணிடணும். பதிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேருக்கு குழந்தை நல்ல விதமாக பிறக்கிற வரைக்கும் தொடர்ந்து பூஜை நடக்கும். கல்யாணத்துக்கு நாங்கள் பரிகாரம் பண்ணி கொடுக்குறவங்க 2 வெள்ளி நாகங்கள் தருவோம். அந்த வெள்ளி நாகங்களை வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே கணவன் மனைவியாக கொண்டாந்து சேர்க்கணும். மற்ற பிரச்சனைகள் அவங்கவுங்களுடைய வாக்குக்கு படி வாக்கு கேட்கறதா இருந்தால் வரலாம். ஆனால் ஆலயத்துக்கு எப்பொழுதுமே வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல விஷயமா.
முக்கியமான ஒரு செய்தி கேட்கணும்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த கோவிலுக்கு மந்திரம் புள்ளி சூன்யம் செய்வன செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா?
அம்மா, இந்த கோயில் வந்து மகா பிரத்யங்கரா தேவியோடைய பீடம். இது எல்லாருக்குமே உள்ள சந்தேகம். பிரத்யங்கரா தேவிக்கு யாகத்துக்கு மிளகா உஸ்தமாக இருக்கிறதுனால நிறைய பக்தர்கள் வந்து செய்வன மந்திரம் பண்ணுறதா நினச்சிக்கிறாங்க. இந்த கோயில் ஒரு சிவ வழிபாட்டு தலம், பொது வழிபாட்டு தலம். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பொது வழிபாட்டு தலங்கிற இடத்துல செய்வன மந்திரம்ங்கிறது கிடையாது. ரெண்டாவது, இத்தனை ஆலயங்கள் இத்தனை தெய்வங்களை வச்சிருக்க இடத்துல செய்வன பில்லி சூனியங்கள் செய்ய முடியாது. செய்வனை செய்யறதுக்கு சில துர்தேவதைகள் துர்காளிகளை வச்சு மட்டும்தான் பார்க்க முடியும். துஷ்டமான காளி உருவம்னா நாக்க தொங்க போட்ட மாதிரி மயான காளின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துஷ்டமான இருக்கக்கூடிய தேவதைகள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் செய்வன பில்லி சூனியங்கள் இருக்கும். நம்ம முருகன், சிவன் இந்த மாதிரியான தெய்வங்களை வச்சோ இந்த தெய்வ வழிபாடு இருக்கிற எந்த ஒரு இடத்துலையுமே செய்வனை பண்ண முடியாது. இந்த தெய்வங்கள் செய்வன மந்திரங்களுக்கு துணை போகாதும்மா.
நாங்கள் தூரத்துலேருந்து வருகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக அதுக்கான காலங்கள் இருக்குதும்மா. ஏன்னா இங்கே கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் அருகாமையில் இருந்தாலும் எட்டி இருந்தாலும் அவங்க காலையிலேருந்து வந்துடுறாங்க. அதனால் சீக்கிரம் பார்க்குறதுன்னு கிடையாது. அம்மா உங்களுக்கு உண்மையிலேயே பிரச்சனை இருக்குது அப்படின்னா அருள்வாக்கிலேயே உங்களை முன்னாடி பேரை சொல்லி கூப்பிட்டு உங்களை பார்ப்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கலாமே தவிர்த்து நாங்கள் வந்துட்டோம் தூரத்துலேருந்து அதனால் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுடைய அனுமதி அப்படி பார்க்க மாட்டாங்கம்மா.